இந்த மாதிரி டாப்ஸ்லாம் வந்து அம்பர்லா டாப்ஸு, இந்த பாருங்க, அம்பர்லா டாப்ஸு, ஓப்பன் டாப்ஸு எல்லாமே வந்து 3 பீஸ் வந்து 500 தான். நிறைய ஆஃபர் போட்டிருக்கு பாருங்க. இந்த மாதிரி டாப்ஸ்லாம் எடுத்துக்கலாம். 12 வயசுலேருந்து 18 வயசு வரைக்கும் போடலாம். இதில் நேரில் வந்து தான் எடுக்க முடியும். ஏன்னா சில பேர் ஒல்லியாக இருப்பாங்க, சில பேர் கொஞ்சம் ஃபேட்டாக இருப்பாங்க, அதனால பத்தாது. ஏற்கனவே இதை வந்து ஆன்லைன் அனுப்பி சில பேருக்கு வந்து கை உள்ள போல, சில பேர் தலை உள்ள போல அப்படிங்கிறீங்க. ஃபேட்டாக உள்ளவங்களும் வாங்கிடுறாங்க, அப்புறம் பத்தலைங்கிறாங்க. அதனால் நேரில் வந்தீங்கன்னா இன்ஷால்லா கண்டிப்பாக எடுத்துக்கலாம். இதெல்லாம் வெறும் 3 பீஸ் 500 ரூபாய் தான். இந்த பாருங்க, இதே 6 பீஸ் எடுத்தால் 1000 ரூபாய் வரும். ஃப்ரீயாகவே டெலிவரியும் பண்ணுறோம். 6 எடுத்தீங்கன்னா 1000 ரூபாய் வரும், ஃப்ரீ டெலிவரி தான். இது ஒல்லியாக இருப்பாங்க, பாப்பா வந்து ஒல்லியாக இருப்பாங்க. ஒரு 12 10 வயசுக்கு மேலே உள்ளவங்க பாப்பா ஒல்லியாக இருப்பாங்க. ஒரு 20 வயசு வரைக்கும் கொஞ்சம் ஒல்லியாக இருந்தாங்கன்னா போடலாம். இது நிறைய இருக்குது பாருங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட டிசைன் இருக்குது. வேணுன்றவங்க ஆர்டர் போட்டுக்கலாம். இதில் காட்டுறேன் எத்தனை டிசைன் இருக்குது. வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது வந்து ஒல்லியாக இருக்கிறவங்க மட்டும்தான் போட முடியும். ஏன்னா ஏன் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன்னா அது ரிட்டன் கிடையாது. அதனால தான் இதெல்லாம் ஓப்பன் டாப்பு, அம்பர்லா டாப்பு எல்லாமே கலந்துருக்கு. நிறையா இருக்குது. இது ஷார்ட்ஸுன்றதால காட்ட முடியாது, நான் வீடியோவில் காட்டுறேன். ஓரளவு பார்த்துக்கோங்க என்னென்ன டிசைன்ஸ் இருக்குன்னு. எல்லாமே 3 பீஸ் 500 ரூபா தான். ரயான் கிளாத்து சூப்பராக இருக்கும். எப்போ வந்தாலுமே நம்ம கடையில் இருக்கும். கடைக்கு ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம கடை வந்து லால்பேட்டையில் இருக்குது. லால்பேட்டை ஹைஸ்கூலில் இருக்குது, ஹைஸ்கூல் பக்கத்தில் இருக்குது. இன்ஷால்லா நம்ம கடைக்கு வந்து ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள். எத்தனை பீஸ் வேணாலுமே எடுத்துக்கலாம். ஃபுல் டிசைன் வந்து எல்லா கலர்ஸுமே வந்து உங்களுக்கு வந்து பெரிய வீடியோவில் காட்டுறேன், பொறுமையாக காட்டுறேன். இதில் வந்து இவ்வளோ தான் காட்ட முடியுது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு ஆஃபரும் வந்து உங்களுக்கு வந்து சென்றடையும். சூப்பர் சூப்பராக இருக்கு பாருங்க. எல்லாமே 3 இது 500 ரூபா, ப்ளஸ் ஷிப்பிங் 50 ரூபா வரும். 6 பீஸ் எடுத்து 1000 ரூபா வரும். ஃப்ரீ டெலிவரி வரும். இன்ஷால்லா ஏதாவது ஆர்டர் இருந்தால் சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.